வணக்கங்க. நாம் இன்னைக்கு பட்டாணியில் சூப்பரான ஒரு gravy, ஆமாங்க, மசாலா செய்ய போகிறோம். பட்டாணி சீசனில் கிடைக்குது இல்லையா, இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக சாப்பிட்லாங்க. இந்த பச்சை பட்டாணி மசால் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. வாங்க செய்யலாம். நான் உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கு. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். இப்போ நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து 3ங்க. இது நல்லா வதக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி வந்து புளிச்சக்கீரை இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி வதங்கின பிறகு நறுக்கின தக்காளி 2 சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வெந்தயக்கீரை இருந்தால் ஒரு கைப்பிடியால் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி, மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் வதக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை பட்டாணி வதங்கிடுச்சுன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக விடுங்க. உங்களுக்கு மேத்தி கீரை கிடச்சா அதை சேர்த்துக்குங்க, இல்லை காஞ்சது கிடச்சாலும் சேர்த்துக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்குங்க, அது இருக்கட்டும். இப்போ இதை மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். மசாலா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அதே மாதிரி பட்டாணி வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இது ஒன்று போதுங்க, எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்குங்க. இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடடா, செய்யும் போதே வாசனை அப்படியே தூக்குதுங்க. பக்கத்து வீட்டார் மணக்குங்க. டேஸ்ட் அப்படி இருக்குங்க. நீங்கள் காலம்பரை இதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அன்றைக்கி செய்கிற டிஃபனுக்கு, மதிய லஞ்சுக்கு, நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சரியான சைட் டிஷ்ங்க. சீசனில் நமக்கு கிடைக்கிற இந்த பச்சை பட்டாணி வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்டியாக நல்ல வாசனையாக சூப்பராக இருக்க இந்த பச்சை பட்டாணி மசாலா மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.